Friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம டிஸ்பிளே சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம மதுரை Naachiyars ல பார்க்க போகிறோம். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது அந்த கஸ்டமர் வந்து ஒரு சாரீ எடுத்துகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் வந்து கண்ணை பறிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த கலெக்ஷன்ஸில் பாருங்கள், இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா 490 தான். ஸோ 490க்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் கலர்ஸ் பாருங்கள், அவங்க எடுத்துருக்க ப்ளூவாக இருக்கட்டும், இது ஒரு மாதிரி பேஸ்டல் க்ரீனாக இருக்கட்டும். ஸோ இதெல்லாமே 490னா ரொம்ப பரவாயில்ல. ஒயிட் ஹவுஸ் கலெக்ஷன்னு சொல்கிறாங்க. வேணாமா கொடுங்க. ஸோ இது ஒரு க்ரீன், இது ஒரு க்ரீனு, இது ப்ளூவு, பிங்க்கு. ஸோ எல்லா கலர்ஸுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது ஒரு க்ரீன். ஸோ நிறையா ஷேட்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். 490 ருபீஸ்க்கு பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே புது மாடல் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் varieties தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ 490 ருபீஸ்க்கு ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் வந்து முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது முந்தானை, ப்ளூ முந்தானை வந்துடுது. ப்ளூலேயே வந்து ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லாக க்ரீனில் வந்துடுது. ஸோ 490 போது ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ பூனம்லேயே வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது கான்ட்ராஸ்ட் முந்தான ப்ளவுஸ் வரக்கூடிய பேட்டர்ன். ஸோ அடுத்து இது பார்க்கலாம். இதுக்கு பாருங்கள், எல்லோவில் வருது. இது காட்டுங்கக்கா. ஸோ இது வந்து எல்லோவில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, முந்தானை கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே அழகான பிங்க்கில் வந்துடுது. ஸோ 490க்கு ரொம்ப நல்லா இருக்குது. ரெகுலர் வேறு நம்ம போடுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம வீட்டில் போடுறோம், டெய்லி சாரீ கட்டுவோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் நம்ம ரெகுலர் வேருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய 490 ரேஞ்சஸில் நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். க்ரீன் சாரீ ஃபுல்லாமே பிங்க்கில் வந்து ப்ளவுஸு முந்தானை வந்துடுது. இது ப்ளவுஸு, இதுக்கு முன்னாடி பார்த்தது முந்தானைங்க. ஓகேக்கா. ஸோ இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. இதுலேயே அடுத்த கலர் பார்ப்போம். இது வந்து ஒரு மாதிரி க்ரீன், இப்போ வந்து ப்ளூ பார்க்கலாம். ஸோ இது பாருங்கள், ஒரு மாதிரி க்ரீனிஷ் முந்தான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. க்ரீனிஷ் எல்லோவில் சாரி ஃபுல்லாமே ப்ளூ பேக்ரவுண்டில் ரொம்ப அசத்தலாக இருக்குது. ஸோ லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதெல்லாமே 490 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய பூனம் சாரீ வெரைட்டிஸ் பார்த்துட்ருக்கோம். இப்போ கிரே பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ, இது வந்து கிரே வித் ஒயிட் காம்பினேஷனில் வந்துடுது. ப்ளவுஸ் என்ன கலர் கான்ட்ராஸ்டாக இருக்குன்னு பார்ப்போம். ரெட்டில் கொடுத்துருக்காங்க. ரெட் முந்தான ரெட் ப்ளவுஸில் வந்துடுது. ஓகேக்கா.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான பிங்க் பார்ப்போம். ஸோ கிரே முந்தான கிரே ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ கலெக்ஷன். பிங்க்கில் வந்து சாரீ ஃபுல்லாக டிசைன் வந்துடுது. ஓகேக்கா. ஸோ லோ பட்ஜெட்டில் நம்ம இன்றைக்கி ஒரு செட் ஆஃப் வெரைட்டிஸ் பார்த்துருக்கோம். இன்னும் வந்து அதில் இன்னும் கலர்ஸ் இருக்குது. இந்த கலர்ஸ்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ இந்த மாதிரி புது வெரைட்டிஸ், புது கலெக்ஷன்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கு ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே இந்த மாதிரி உங்களுக்கு ஷைனிங் பட்டு லுக் பூனம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வெரைட்டி நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி லைன்ஸ் வெரைட்டி அதுலேயே நம்ம பார்த்துருக்கோம். இது ஒரு மாதிரி அந்த பிரிண்ட் வரக்கூடிய பேட்டர்னும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதில் இருக்க எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். டிஜிட்டல் பிரிண்ட் அதுலேயே வந்து வந்திருக்கு. பூனம்லேயே வந்து இன்னொரு விதமான டிஜிட்டல் பிரிண்ட் வந்திருக்கு. இந்த வெரைட்டிஸ் நம்ம பார்த்துருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் என்னமோ இல்லை. ஸோ இதுவும் நம்ம வெரைட்டி நம்ம ஒன்று பார்த்துருக்கோங்க. ஸோ எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸுமே நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி லைன்ஸ் பூனம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி லாங் பார்டர் கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸுமே நம்ம பார்த்துருக்கோம். நம்ம டெய்லி கலெக்ஷன்ஸ் புது புது அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் தான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.